ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு பனானா ஜூஸ் தான் போட போகிறோம். இதுதான் இன்னும் மஞ்சள் வாழைப்பழம் தான் நம்ம சாமிக்கெல்லாம் படைக்கிறோம்ல, அந்த மஞ்சள் பழம் தான் இது. அதை வச்சு தான் ஜூஸ் போட போகிறோம். இப்போ பழத்தை உரிச்சி நம்ம ஜாரில் போட்டுக்கலாம், மிக்சி ஜாரில். நான் பொடிசெல்லாம் கட் பண்ணல, ரெண்டு துண்டாக போட்டுக்கிறேன். இது நல்லா மசிஞ்சு வந்துடும். இது ஜா நம்ம அரைக்க சொல்ல ஒரு பத்து முந்திரி போட்டுக்கிறேன். இந்த வாழைப்பழத்துக்கு முந்திரி போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பூஸ்ட் போட்டுக்கலாம். நான் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு பூஸ்ட் போடுறேன். இருங்க, நான் அதை காட்டி விட்றேன் உங்களுக்கு. இதாங்க பூஸ்ட்டு தாங்க. இது போட்டால் தான் அந்த ஜூஸுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் பூஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, அவ்வளோதான். வேறு எதுவும் நம்ம போடலை. ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம். நம்ம பால் ஃப்ரிட்ஜில் வச்சு ஐஸ் கட்டியாக இருந்தானா ஐஸ்கிரீம் போட வேணாம். இப்போ அரைச்சின்னு வந்துடலாம். அவ்வளோதாங்க, ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு இதேமாரி வெயிலுக்கும் குடிக்கலாம், நம்ம ஹெல்த்துக்கும் குடிக்கலாம். பழம்லாம் நிறைய குழந்தைங்க சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நீங்கள் இதேமாரி போட்டு கொடுங்க. குழந்தைங்க சட் நல்லா குடிச்சிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.